எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது மக்களே, சென்னையில் இருக்கக்கூடிய கிண்டி ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், கிண்டியில் இருக்கக்கூடிய ரேஸ் கோர்ஸாக இருக்கட்டும், கிண்டினாவே தெரியாத ஆட்கள் யாருமே இல்லைங்க. சரிங்களா? கிண்டியிலிருந்து கிண்டிக்கு அடுத்து வேளச்சேரியில், இப்போ வேளச்சேரியில் தாங்க இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு கமர்ஷியல் பில்டிங் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான பில்டிங்கு. என்னடா இவன் இவன் சொல்லக்கூடிய எல்லா பதிவு பதிவுலையுமே எல்லா இடத்த பற்றியுமே அருமையான இடம், அருமையான வீடு, அருமையான பில்டிங்கு அது மாதிரி சொல்கிறானே நீங்கள் நினச்சிக்காதீங்க. நான் ஏரியா வைஸ் நான் சொல்கிறேன் நான், சரிங்களா? இந்த இடத்துல இடமோ பில்டிங்கோ இல்லை கமர்ஷியல் பில்டிங்கோ வாங்கினா நாளைக்கு ஃப்யூச்சருக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அந்த அருமையானங்கிற வார்த்தையை நான் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம சொல்லக்கூடிய இடம் வேளச்சேரியில் தாங்க இருக்குது கமர்ஷியல் பில்டிங்கு. இந்த பில்டிங் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க. இந்த நாற்பது அடி ரோட்டில் இடத்தோட ஃப்ரண்டேஜ், அதாவது லேண்டோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு அடிங்க. அந்த பில்டிங் இருக்கக்கூடிய இடத்தோட டைமென்ஷன், அதாவது நீள அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுக்கு எழுபத்தி எட்டுங்க லேண்டு சைஸு. இந்த இடத்தோட, இந்த பில்டிங் இருக்கக்கூடிய இடத்தோட மொத்த அளவு, அதாவது டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு சதுரடிங்க. இந்த இடத்தோட மொத்த அளவு மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு சதுரடிங்க. இந்த மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஆறு சதுரடியில் பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ground floor, first floor, second floor அப்படின்னு கட்டியிருக்காங்க. இந்த பில்டிங் கட்டி கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆச்சுங்க. இந்த பில்டிங்கில் இப்போதைக்கு அவங்க அந்த பில்டிங் ஓனர் வந்து லீஸுக்கு தான் விட்டுருக்காங்க. ஒரு வேளை வாடகைக்கு விடலான்னு முடிவு பண்ணி வாடகைக்கு விட்டாங்க அப்படின்னா மாதத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்ச ரூபா வந்து ரெண்டல் இன்கம் வந்து வந்துட்டுருக்குங்க. ஏன்னா அந்த ஏரியாவில் கண்டிப்பாக இந்த ரெண்டல் இன்கம் வரும் இந்த பில்டிங்க்கு. இப்போ இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு வாங்கி கட்டியிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர் மட்டும் அப்ரூவ்டு வாங்காமல் கட்டியிருக்கிறதா அந்த இடத்தின் உரிமையாளர் வந்து எங்களை சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தோட மொத்த Construction Area பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு சதுரடி வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதாவது மக்களே, வேறு யாராவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, லேண்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மீடியேட்டராக இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், பில்டிங்க்கு உண்டான தகவலோ இல்லை இடத்துக்கு உண்டான தகவலோ அந்த இடத்துல என்ன விஷயம் இருக்குதோ அதை வந்து சில பேர் மறைப்பாங்க. ஏன்னா அவங்க இடத்த வந்து பார்க்க வைக்கணும், இடத்த காட்டணும், பையர் வரணும், அப்புறம் மீட்டிங் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள அலக்கடிப்பாங்க. அதே மாதிரி மறைச்சிருவாங்க. ஆனால் நம்முடைய யூடியூப் சேனல்லையா இருக்கட்டும், நம்மளுடைய பதிவில் அந்த இடத்துல என்ன இருக்குதோ அதை மட்டும் தான் சொல்லுவோம். என்ன சொல்கிறோமோ அது அப்படியே அந்த இடத்துல எல்லாமே இருக்குங்க, எதுவுமே மாற்ற மாற்றமாக இருக்காது. அதனால தாங்க நான் சொல்கிறேன், இந்த இடம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் அப்ரூவ் இருக்குது. பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்கி கட்டியிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர் மட்டும் அப்ரூவ்டு இல்லை, சரிங்களா? அதே மாதிரி எட்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பில்டிங் இருக்கக்கூடிய ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங், தெற்கு பார்த்த வாசலில் தாங்க இந்த ஃபேஸிங் வந்து இந்த பில்டிங் வந்து இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாற்பது அடி ரோட்டில் இருக்குதுங்க. நாற்பது அடி ரோட் நாற்பது அடி ரோட்டில் எப்போவா இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் அதிகம் தான். ஒருவேளை இன்னொரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ பில்டிங் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பில்டிங் வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம்னு நினச்சா கூட உங்களுக்கு ஃப்ளோர் அப்ரூவல் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த பில்டிங் பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்குறவங்களுக்கு நல்லா தெரியும், ஃப்ளோர் அப்ரூவல் வந்து அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த பில்டிங்கோட ரேட்டு மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு சதுரடியின் கூடிய எட்டாயிரத்தி ஐநூறு சதுரடியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய பண்ணின கிட்டத்தட்ட மாதந்தோறும் ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் வாடகை வருமானம் வரக்கூடிய இந்த கமர்ஷியல் பில்டிங்கோட விலை வந்து அந்த ஓனர் எங்கள்கிட்ட சொன்ன விலை என்னன்னா ஆறு கோடி ரூபாய்ங்க. அதாவதுங்க கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, இந்த ஆறு கோடி ரூபாய் அப்படிங்கிற விலை கூட வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு வேளச்சேரியில் கமர்ஷியல் பில்டிங் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் எங்களுக்கு உடனடியாக வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களுடைய ஸ்டாஃப் வந்து அமுச்சு விட்றோம். பில்டிங்கை கூட இருந்து காட்டுவாங்க. உங்களுக்கு பில்டிங் பிடிச்சி போயிருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு உடனடியாக வந்து நாங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட மீட்டிங் தரோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு பதிவில் சொல்கிற மாதிரி தான் அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. அவங்களுடைய இடத்தையும் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் பதிவாக போடுறது கிடையாது. அதனால் இந்த பில்டிங் கமர்ஷியல் பில்டிங் வந்து டைரெக்டாக ஓனர்கிட்ட தாங்க இருக்குது. டைரெக்டாக ஓனர்கிட்ட மீட்டிங் தரோம். உங்களுக்கு ரேட்டு ஓகேவா இருக்குதுன்னா ரேட்டு ஃபைனல் பண்ணி உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா டோக்கன் அட்வான்ஸ் பண்ணி டாக்குமெண்ட் வாங்கிக்கோங்க. டாக்குமெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய லீகல் அட்வைசர்கிட்ட கொடுங்க. உங்களுடைய லீகல் அட்வைசர் வந்து லீகல் பார்த்துட்டு இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த இடத்த தாராளமாக வாங்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு லீகல் ஒப்பீனியன் கொடுத்துட்டாருன்னா தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க.
ரொம்ப ரொம்ப நல்ல அருமையான கமர்ஷியல் பில்டிங்க. நீங்கள் இந்த பதிவை கேட்டுட்டு கேட்கலாம், உங்களுக்கு டவுட்ஸ் வரலாம். வேளச்சேரியில் எந்த லேண்ட்மார்க் பக்கத்தில் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். வேளச்சேரியில் குப்தா பவன் அப்படின்னா தெரியாத ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஐநூறு டு அறநூறு மீட்டர் தாங்க இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. அவ நடந்து போகக்கூடிய தூரம் தாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு தயவுசெய்து டிலே பண்ணாமல் எங்களுக்கு உடனடியாக வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.